வள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருவீர நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா.
ஐயா ரெண்ட வீரமா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரத்தின் தலைவர் குரு காளிதாஸ் சார்பாக மதுரை மாவட்டம் வெளுப்புக்கரைப்பட்டி சரவணன் அவரது அரைக்கட்டு கரிகாலன் காளை. வாடிவாசல் வச்சுக்கோங்க. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் துணையோடு எம் கே எம் நண்பர்கள் அனைத்தாக தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமல் வந்திருக்கிற எம் கே நண்பர்கள் முடிகண்டம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்கமருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மைக்செட்டுக்காரனுக்கு சவுண்ட ஏற்றுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா, கருணை நாயகனா,
கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா ரெண்ட வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
மறு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
விட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சுத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் போர் கடைசி ஐந்து நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை செல்லாது,
ஆண்கள் விசிலடித்தால் நாலு வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். எல்லாரும்
உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களை, ஊக்கமருங்கள்.
மாட்ட விட்டுருங்க,
Super super.
இந்த மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றி பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக karungalagudi SSV nanbarkal வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மேல கடம்பங்குடி கஜேந்திரன் சேர்ந்த நினைவாக காவல்துறை பெரிய மருது அவரது மருது காலைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சூப்பர். இந்த மாட்டை எப்படி வைப்பாங்க?